Film today நேயர் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். coolie படத்தில் இருக்கக்கூடிய அந்த காப்புரிமை சம்பந்தமாக ilayaraja வந்து சன் நிறுவனத்துக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ilayarajaவும் திரு rajinikanth அவர்களும் மிக நெருங்கிய நண்பர்கள். திரு rajinikanth வந்து ilayaraja அவர்களை வந்து சாமி என்று தான் அழைப்பார். ரெண்டு பேரும் வந்து மிக க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் வந்து நிறுவனம் என்று வரப்ப தன்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அதில் எந்த விதத்தையும் காட்டிக்காமல் அதற்கான பதிலை திரு rajinikanth சொல்லி செய்திருக்கிறார். அப்படி தான் இன்றைக்கு இணையதளத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி. அது வந்து விரிவாக எதுவுமே சொல்லாமல் அவர் வந்து இணைய அவர் வந்து ஏர்போர்ட்லேருந்து கிராஸ் பண்ணி பா மும்பை போகிறப்ப செய்தியாளர்லாம் கேட்குறாங்க, இந்த மாதிரி coolie படத்தில் வந்து ilayaraja பாட்டை அவர் யூஸ் பண்ணியிருக்கிறதுக்காக ilayaraja அவர்கள் வந்து சன் நிறுவனத்திற்கு வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, இது பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, உங்கள் கருத்தை நீங்கள் வந்து பொதுமக்கள் பார்வையில் சொல்லணும் அப்படின்றக்கப்ப நாசுக்காக சிரித்து கொண்டே திரு rajinikanth அவர்கள் சொன்னார்கள், இது வந்து ilayarajaவுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் உள்ள பிரச்சனை, எனக்கு இது சம்மந்தமாக எந்த ஒரு ஒப்பீனியனும் கிடையாதுன்னு அழகாக அவர் வந்து கடந்து போயிட்டார். இது எதுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, தன்னுடைய வேலை என்னமோ அதை மட்டும் பார்ப்பதில் மிக தெளிவான ஒரு நபர் யாருன்னா திரு rajinikanth அவர்கள் தான். அவர் தேவையில்லாமல் அனாவசியமாக எந்த போய் மண்டையை உடச்சிக்கிட்டு எதுலேயுமே தலையிடவே மாட்டார். நீ என்னிடம் வரியா, உன்னிடம் இருக்க நல்ல பண்புகளை மட்டும் என்னிடம் கொடு, உனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, உன்னிடம் என்னென்ன கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்குது, உன்னுடைய கெட்ட சவாசம் இருக்குது, அது பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. என்னிடம் இருக்கிற வரையும் நான் உனக்கு உண்மையாக இருப்பேன், உன்னிடம் நீ என்னிடம் உண்மையாக இரு. இவர் தான் வந்து ரஜினியோட ஒரு பாலிசி. அதனால தான் இது வந்து எப்படி சொல்கிறேன்னா, பாம்பும் சாகக்கூடாது தடியும் உடையக்கூடாதுன்றப்ப அந்த சைடு தயாரிப்பதற்கும் அவர் சப்போர்ட் பண்ண முடியாது, அட் the same time ilayarajaவும் விட்டு கொடுக்க முடியாது. அப்போ இது வந்து ஒரு தயாரிப்பாளருக்கும் ஒரு இசையமைப்பாளருக்கான இருந்த ஒரு பிரச்சனை. இதில் வந்து ஒரு நடிகராக என்னுடைய ரோல் எதுவுமே இல்லை அப்படின்றத நாசுக்காக மெல்லிதாக இரண்டு பேருமே வருத்தப்படாத அளவுக்கு அதை அழகாக சொல்லிட்டு போயிட்டார். இது ரெண்டு பேருக்கான பிரச்சனைங்க. என் வேலை என்னங்க, சம்பளம் கொடுத்தீங்க, நடிக்கிற, முடிஞ்சிருச்சு. அந்த படம் ஓடுனா சந்தோஷம், ஓடலைன்னா அடுத்த படம் நடிச்சு கொடுக்குறோம். இதுதான் rajinikanth அவருடைய ரோல். இந்த மாதிரி எல்லா நடிகர்கள் இருந்துட்டாங்கன்னா சினிமா உலகத்தில் எந்த பிரச்சனையுமே வராது. ஏன்னா ஒருத்தர் ஒரு பிரச்சனை பண்ணாங்கன்னா உடனே ஒரு சப்போர்ட்டுக்காக ஒரு கூட்டம் வரும், அந்த கூட்டம் அவர்களுக்கு சப்போர்ட்டாக பேசும், அந்த ஜாதி சம்மந்தப்பட்ட ஆள்லாம் அவர்களுக்கு பின்புலத்தில் நிற்பாங்க. மிகப்பெரிய ஒரு சின்ன பிரச்சனையை ஊதி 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 பெருசாக்கி அந்த படப்பிடிப்பே நிற்கிற அளவுலாம் கொண்டு வந்திருக்க பிரச்சனைகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் தன்னுடைய தன்னுடைய தியான போக்கில் இருந்தும் தன்னுடைய மிக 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 அதிகமான மெச்சூராலையும் ஒரு கஷ்டமான சூழ்நிலை, ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை, யாரும் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை வரப்பும் தன் புன்னகையை அவங்க காமிச்சு எந்த பக்கமும் இந்த பக்கமும் அவர்கள் மனநோகக்கூடாது, அந்த பக்கமும் அவர் வந்து வருத்தப்படக்கூடாது. இரண்டு பேருமே நண்பர்கள். ஏன்னா இப்போ வந்து கலாநிதி மாறன் அவர்களையும் அவர் விட்டு தர முடியாது. ஏன்னா போன படம் ஜெயிலர் ஹிட் ஆனோன்னா அவர் வீடு தேடி கலாநிதி மாறன் வீடு போய் அவருக்கு வேண்டிய பணத்தையும் மிகப்பெரிய ஒரு பிஎம்டபிள்யூ காரையும் அவர் பரிசளித்தார். அதற்காக உடனே அவர் கொடுத்த கால் ஷீட்டு தான் இப்போ இருக்கக்கூடிய லோகேஷ் கனகராஜோட coolie படம். அப்போ சன் நிறுவனத்திலையும் அவர் விட்டு கொடுக்க முடியாது. இன்றைக்கு ரஜினி வந்து இது திரையுலகில் மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கிறாருன்னா அவருடைய கடின உழைப்பு ஒரு காரணமாக இருந்தாலும் அதற்கு ஒரு அணிலாக இளையராஜாவோட இசையும் ஒரு காரணம். அட் the same time ஒரு சாமின்னு சொல்லப்படுகிற ஒரு சித்தர் மாதிரி மதிக்கிற, ஏன்னா ரஜினியே ஒரு யோகி தான், அவரே ஒரு சாமியார் மாதிரி தான் இருப்பார். இந்த பக்கம் இவரும் சாமியாக இருக்கிறப்ப இரண்டு பேருக்குள்ள ஒரு ஆன்மீக சம்பந்தமான பந்தங்கள் பயங்கர ஜாஸ்தியாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் திருவண்ணாமலை திருவண்ணாமலை கோயிலில் விளக்குகள் போட்டதாகட்டும், மற்ற சின்ன சின்ன ரோடுகள் போட்டதுக்கெல்லாம் வந்து ilayaraja சொல்லி ரஜினி செய்ததாகவும், ரஜினி சொல்லி ilayaraja செஞ்சதாகவும், அதை விட மிகப்பெரிய திருவண்ணாமலை கோயில் இருக்கக்கூடிய ரமண ரமண மகரிஷியோடைய இந்த ஆசிரமத்துக்கு மிகப்பெரிய ஒரு டிவோட்டியாக இருக்கக்கூடிய தொண்டராக இருக்க ஒரு ilayaraja, அதே ரமண ரமண மகரிஷியோட ஆசிரமத்துக்கு மிகப்பெரிய ஒரு தொண்டராக இருக்க திரு rajinikanth. அந்த அளவு இரண்டு பேருமே ஆன்மீகத்தில் ஒரே நேர்கோட்டில் சந்தித்து ஒரே மாதிரி டிராவல் பண்ணுறவங்க. ஆனாலும் ஆன்மீகத்தில் நாங்கள் ஒரே நேர்கோட்டில் டிராவல் பண்ணதாக இருந்தாலும் பொது வாழ்க்கைக்கு ஒரு பிரச்சனைன்னு வரப்ப அதில் நம்ம தேவையில்லாமல் அது உள்ளே பூந்து அது உள்ளே தலையிட்டு அதுக்கு ஒரு பஞ்சாயத்தை பண்ணி தேவையில்லாமல் எதையும் பண்ணக்கூடாதுன்னு மிகச்சரியாக அழகாக யார் மனமும் நோகாத மாதிரி அது பதிலை ஒரு உரித்திற்கு சென்றிருக்கிறார். இதில் எங்களுக்கான பிரச்சனை இல்லை, இது வந்து தயாரிப்பாளருக்கும் இசையமைப்பாளருக்குமான பிரச்சனை. அது வந்து ilayaraja இல்லாமல் அது ஏஆர் ரஹ்மான் இருந்தாலும் இதுதான் சொல்லியிருப்பார், ஏஆர் ரஹ்மான் இல்லாமல் தேவா இருந்தாலும் இதுதான் சொல்லியிருப்பார். அவருக்கு வேண்டியது இசையமைப்பாளர் தேவாவும் வேண்டும், அந்த சைடு தயாரிப்பாளர்கள் கலாநிதி மாறனும் வேணும். ரெண்டு பேரில் நம்ம யாரோ ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி மனசங்கடத்தை உண்டு பண்ணக்கூடாது அப்படின்றப்ப எல்லோரும் அதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு யூடியூப்ல இருக்கவங்க எல்லாருமே எதிர்பார்த்துருந்தாங்க, ரஜினி இதுக்கான ஒரு பதிலை சொல்லுவார், இந்த கண்டென்ட்டை வச்சு ஒரு ஒரு வாரம் ஓட்டுவோம், இந்த கண்டென்ட் ஒரு வைரல் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறப்ப எப்படி ஹேண்டில் பண்ணுவோம், சமயோக புத்தின்னு சொல்லுவாங்க. பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வந்து திரு ரஜினி அவர்களுக்கு மிக தெளிவாக இருக்கிறது. மிகச் சரியாக அந்த இக்கட்டான சூழ்நிலையை அழகாக ஹேண்டில் பண்ணி கடந்து போயிட்டாரு. தன் புன்னகை மூலம் மற்றவர்கள் மற்றவர்களுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய பாங்கும் அவரிடம் வெளிப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு செய்தியாளர் கேட்டாலும் இந்த சின்ன செய்தியாளர் ஒரு பெரிய செய்தியாளர் என்று கண்டு கணிக்காம அந்த செய்தியாளருடைய கேள்வியில் உண்மைத்தன்மை இருந்தால் அதற்கான பதிலை கொடுக்கிறார். இல்லாட்டி அந்த செய்தியாளர் வே வேணே வெம்பிழுக்கிற மாதிரி கேள்வி கேட்டால் அதற்கான பதிலை புன்னகை மூலம் தான் கொடுக்கிறார் தவிர ஒரு கடின சொல்லை கொடுக்காமல் தான் வந்து ஒரு திறன்பட்ட ஒரு மெச்சூரான ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்ற இந்த பதில் மூலம் திரு rajinikanth நிரூபித்திருக்கிறார். இதன் மூலம் அவர் இளையராஜாவின் நண்பனாகவும் தொடர்கிறார், தயாரிப்பாளர் கலாநிதிமாவும் தொடர்கிறார். அப்போ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், ஒரு சின்ன விஷயத்தை இரண்டு பேருக்குள்ள பேசி தீர்த்துக்கிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. அதை வந்து மூணாவது மூலம் தடையிட்டு அதில் வந்து எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்ற வேணாம் அப்படின்றதுல மிகச்சரியாக அந்த விஷயத்தை புரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய மிக மிக ஒரு கருத்தாளர் மிக்க ஒரு நடிகராக தான் திரு rajinikanth அவர்களை பார்க்குறேன். இந்த இக்கட்டான சூழ்நிலையை மிக தெளிவாக ஹேண்டில் பண்ணி இரண்டு நண்பர்களிடம் விரோத விரோதம் சந்திக்காமல் இரண்டு நண்பர்களையும் இன்று வரையும் ஒரு நட்போட்டத்தில் கொண்டு போய் சேர்ந்திருக்கின்ற அந்த தயாரிப்பாளருக்கும் இசையமைப்பாளருக்கும் நடந்த பிரச்சனைகளை rajini ஹேண்டில் பண்ணுற விதம் மிக மிக ஒரு பாராட்டக்கூடியதுன்னு இணையதளத்தில் எல்லாரும் சொல்கிறாங்க. நாமளும் அதுதான் சொல்கிறோம். அவருடைய வயதுக்கும் அவருடைய புகழ் உச்சிக்கும் அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அதை சரியாக செஞ்சு அவருடைய நிலைத்தன்மையை அதில் நிலைநாட்டியிருக்கிறார். மீண்டும் நல்ல நிலையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.